வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம். இந்த வருடமும் உங்களுக்கு இந்த அரசியலில் வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை உங்களை ஏற்படுத்தி வைக்கணுமென்ற ஒரு ஆசையோட இது இந்த ஜனவரி மாதத்தில் போடப்படுகின்ற முதலாவது ஒரு சில வீடியோக்கள். உங்களுக்கு ஒரு சில விஷயத்தை சொல்லணும். இந்த தையிட்டி விகார தையிட்டி விகாரை என்று சொல்லி ஒரு திச விகாரை ஒன்று இருக்கு. இதுக்குள்ள இப்போ ஆள் ஆளுக்கு வெளியில போயிட்டு உள்ள வந்து வெளியில போயிட்டு உள்ள வந்து வீடியோ போட்டு கொண்டிருக்கணும். இதுக்கு இந்த தையிட்டி விகாரைக்குள்ள நீங்கள் பார்க்கறதுக்கு முன்ன முன்னாடி இந்த தையிட்டி விகாரை என்ற ஒன்றை இந்த சைக்கிள் நடுக குளர்ற ஒரு அஞ்சாறு பேர் குளர்ற ஒரு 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 போராட்ட இடமாக தான் இந்த தையிட்டி விகாரை இருந்தது. உங்களுக்கு அது நன்றாகவே தெரியும். அந்த தையிட்டி விகாரையை பேசு பொருளாக மாற்றி அதை மறுபடியும் பொதுமக்களுடைய பிரச்சனையாக மாற்றி எல்லாருடைய மக்களையும் அதுக்குள்ள கொண்டு வந்து அதுக்குரிய முடிவை கட்டி இருக்கிறேன்னு என்று சொன்னா அது நான் செய்த சாதனையாக போயிடும். ஆகவே நான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாதிரியோ ஸ்ரீதரன் மாதிரியோ நான் செய்த நான் என்று சொல்லி ஒரு வாக்கை வேண்டவன் இல்லை. இந்த அரசியலை கனகால நிற்க வேண்டாம், பயப்படாதீங்க. நீங்க தொடர்ந்து இப்படி இருக்கலாம், தொங்கிக் கொண்டே இருங்க. அந்த மசுக்குட்டி வந்து முந்தின காலங்கள்ல வந்து பூவரச மரங்கள்ல அல்லது வந்து முக்கியமா முருங்கை மரங்கள்ல இருக்கைக்குள்ள என்னதான் போட்டு எரிச்சாலும் ஒரு கொஞ்சம் மசுக்குட்டி தொங்கிட்டே இருக்கும், அது எரியாது. அந்த மாதிரி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த நிரோஸ் இந்த மாதிரியானதுகள் வந்து தொங்கிக் கொண்டே இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னம் எங்களுடைய தையிட்டி விகாராதிபதியை நான் சந்தித்த வீடியோவை இதுவரைக்கும் நான் போயிட்டு வந்து கதைச்சு போட்டு வழியால சொன்ன போது இவர்கள் யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. விகாராதிபதியை நான் சந்திக்கவே இல்லை சந்திக்கவே இல்லை என்று சொன்னார்கள். இது கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னம் எடுக்கப்பட்ட வீடியோ. இந்த வீடியோவை நீங்க பார்த்து கொள்ளுங்கள். இந்த பிரச்சனையை யார் உண்மையாகவே மக்களுடைய நலன் சார்ந்து சிந்தித்து துணிந்து ஒரு பௌத்த பிக்குனுடைய மடாலயத்துக்குள்ள போய் கதைச்சதுக்குரிய ஆதாரங்களை நான் இப்ப ஒரு வருடத்துக்கு பிறகு உங்களுக்கு வெளியிடுறேன். அந்த வீடியோக்களை நீங்க பார்க்கலாம்.
நீங்கள் கேட்ட நானே හාමුදුරුවනේ සුබ දවසක්. මම ඩොක්ටර් ආයුබෝවන්, මම ඩොක්ටර් අර්චුනා. ඔව්, පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක්. මම තමයි එදා ඇත්ත
බොහොම ඉහළින් කතා කරේ.
ඔව්. இந்த வீடியோ எடுக்கப்பட்டது கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு முன்னர். நான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்து கௌசல்யா நரேந்திரன் அந்த நேரத்தில் இல்லை போயலாது கதைக்க வேணும் உடைக்க வேணும் என்று சொல்லிக்கலையும் இல்லை நான் சொன்னான் ப்ராக்டிக்கலாக கதைங்க கௌசல்யா. அந்த நேரம் உங்களுக்கு அந்த நேரம் போட்ட வீடியோக்களை நீங்கள் என்னோட யூடியூப்ல பார்க்கலாம். வாங்குவோம், போய் கதைச்சு பார்ப்போம். இந்த நாட்டில் எல்லாருமே மனுஷர் தான் இருக்கிறோம். இங்கே ஒருத்தரும் விலங்குகளோட நாங்கள் வாழையில. ஆகவே போவோம், போய் கதைச்சு பார்ப்போம், வாங்கோ என்று சொல்லி கௌசல்யா நரேந்திரனையும் நான் கூட்டிக் கொண்டு போய் இதுக்கு உள்ளேயும் என்னிடம் வீடியோ வீடியோக்கள் இருக்கிறது. எங்களுடைய பௌத்த பிக்கு சொன்ன விடயங்கள் அனைத்துமே என்னிடம் ஆதாரங்களாக இருக்கிறது. ஆனால் அவர் சொன்னதை செய்திருக்கிறார். எட்டு ஏக்கர் தான் கடைசியாக தனக்கு வேணும் என்று சொல்லியிருக்கிறார். இன்று வரைக்கும் அந்த எட்டு ஏக்கரை தவிர்த்து மிச்சம் முழு இடமும் விடுவிப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆகவே நான் அவரிடம் கதைத்த அந்த மிகுதி வீடியோக்களை நான் போடுவதற்கு தயாராக இல்லை. அது வந்து ஒருவருடைய நம்பிக்கையை இல்லாமல் பண்ணும். ஆகவே நான் அதை போடலை. ஆனால் இன்றைய தினம் ரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மறுபடியும் ஒரு கேலி கூத்தொன்று நடந்திருக்கிறது. என்னென்றால் இன்றைக்கு ஒரு எட்டு பத்து பேர் அதில் போய் நின்று குளறி இருக்கிறார்கள். நான் பார்த்திருக்கேன் ஒரு பதினஞ்சு பேர் கிட்ட. அதில் யூடியூபர்ஸ் படியில் ஒரு பத்து பேர், ஆகவே ஒரு அஞ்சு பேர் எங்கண்டாக்கள். அதில் பார்க்க போனாக்கள் மூன்று பேரை கழிச்சா ஒரு ரெண்டு பேர். அதில் அந்த ரத்தினம் சதீஷ் என்றவர் அவற்றை பிள்ளை குட்டிகளோட சேர்த்தா கூட அந்த குடும்பமாக கூட போய் கத்தையில. நான் ஏன் இவ்வளவு இவர்களை அவமானப்படுத்துறேன்டா, நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்ய வந்தீங்களா, மக்களுக்கு கூடாது செய்ய வந்தீங்களா? போராட்டம் கொண்ட தலைவர் உருவாக்கினது எங்களுடைய சுயநிர்ணய உரிமை வேணும், நாங்கள் நிம்மதியாக வாழணும் என்று தான் போராட்டத்தை தலைவர் உருவாக்கினாரே ஒழிய, தலைவர் ஒருபோதுமே இந்த போராட்டங்களால மக்களுக்கு கூடாது நடக்கணும்னு நினைச்சு இந்த போராட்டங்களை ஒருபோதுமே எந்த தலைவனும் ஒரு சமூகத்தினுடைய தலைவனும் அந்த பிள்ளையை செய்ய மாட்டார். ஆனால் நீங்கள் இது இவ்வளவு காலமும் போய் தேசிய தலைவரும் இல்லாம போனா பிறகு தலைவருடைய போராட்டத்தை பிழையான வகையில சிங்கள மக்களுக்கு சித்தரித்துக் கொண்டிருக்கிறார். உண்மையான முதுகெலும்புள்ள ச எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருந்தால் நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் மலட்டு முழமும் என்று சொல்லி நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள் தானே போஸ்ட். இந்த முகப்புத்தக போஸ்டுகளில் மட்டும் எழுதி குளறாம நீங்கள் ஒழுங்கான ஆக்களாக இருந்திருந்தா நீங்க என்ன செய்யிருக்கணும் ராசா? சிங்களம் தெரிந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ரெண்டாயிரமாம் ஆண்டுல இருந்து ரவிராஜ் சொன்ன மாதிரி உண்மையை சொல்லி சிங்கள மக்களையும் தமிழ் மக்களையும் சேர்த்து வைக்கிற வேலையை செஞ்சிருக்கணும். ரவிராஜ் அண்ணையை சுட்டு கொண்டாங்க. ஏனென்றால் அதுக்கு காரணம் வந்து இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக்கள் மக்கள்கிட்ட கத்தி வாக்குகளை வேண்டதும் பேந்து பெரிய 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 டேபிள்களை போயிருந்து காசு பட்டிகளை வேண்டதும் உங்கள் காலங்காலமா செய்த அரச அரசியல். இதால தான் எனக்கு அனுரகுமார நாயக்கு என்ன பிடிக்காது, ரணிலுக்கு என்ன பிடிக்காது, மஹிந்தக்கு என்ன பிடிக்காது, இப்ப இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகளுக்கு என்ன பிடிக்காது. ஒட்டு மொத்தத்துல எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் ராமநாதன் அர்ச்சுனா பிடிக்காது. இவன் நாமல் ராஜபக்ச கூட பிளான் பண்ணித்தான் வந்திருந்தவர் எங்களுடைய அந்த கோர்ட்ஸ்ல என்னுடைய பேரை கெடுப்ப மாட்டேன். அப்படி எல்லாருமா சேர்ந்து அர்ச்சுனாவை இந்த அரசியலை இல்லா பண்றேன்னு ஆசைப்படுறீங்களாடா, நான் போறேன், நீங்களேன் கத்திரியல், நான் போறேன், சனம் போன்னு சொல்லிக்க நான் போவேன். சனம் என்றைக்கு நீ போராசா, நீ எங்களுக்கு அரசியல் வேணாம்னு சொல்ற நேரம் நான் தாராளமாக என்னுடைய பாட்டுல போயிடுவேன். நானும் கௌசல்யா நரேந்திரனும் நிக்க மாட்டோம். ஆனால் இன்றைய தினம் எங்கண்ட எப்ப ஒரு வருடத்துக்கு முன்னம் நான் சொன்ன விடயங்களை, ஒரு வருடத்துக்கு முன்னம் ஜனாதிபதியோட கதைச்ச விடயங்களை இன்றைய தினம் எங்களோட ஜிஏ போய் நான் ஏற்கனவே கடைசியாக அந்த ஹாமத்ரோட கதைக்கும் போது அவரிடம் நான் சொல்லிவிட்டு வந்தேன், உங்களுடன் ஜிஏ வந்து கதைப்பார், சட்ட ரீதியாக செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் செய்யுங்கன்னு சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கு பிறகு இன்றைய தினம் ஜிஏ அந்த இடத்துக்கு போயிருக்கிறார். அந்த வீடியோவை உங்களுக்கு இதுல போடுறேன்.
நடவடிக்கை நடவடிக்கை.
நான் இப்ப வந்தேன். உங்களோட விஷயம் அன்றைக்கு கூட காய்ச்சீங்களா? அங்க காய்ச்சல் வந்து காய்ச்சல் நீங்க வந்தீங்களா?
இல்ல.
நான் வந்து காய்ச்சல் அப்ப அவன் இந்த விஷயத்தை காய்ச்சல் தான் போறேன். சரி, அதான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
நாங்க என்ன போராடுறதா என்ன?
இல்ல, நான் இப்ப அவரோட நீ அன்றைக்காவே பொதுமக்கள் என்ன வந்து கதைச்சவேல் காணியை விட சொல்லி முப்பத்தொராம் தேதி நான் அன்றைக்கு வந்து இவரோட
ஆ. எங்களுக்கு ஒரு
நீங்க அழைச்சு வந்தவையோ அவையா வந்தவையோ?
இல்லைங்க இல்ல
நீங்க கூப்பிட்டு வந்தவையோ?
அன்றைக்கு அவையில் வந்து கதைச்சவேல், பொதுமக்கள் வந்து கதைச்சவேல்.
சரி சரி
அப்ப அவன் கதைய சொன்ன இவன் சொல்லி போ- இவன்ட்ட வந்து கதைச்சிட்டு போறேன்.
சொல்லி சொல்லி சரி. என்ன சொல்லுவீங்க?
சரி, சொல்றேன் அப்புறம். நல்ல நீங்கள் நிக்க முடியாமல் சொல்ல விட முடியாதுக்காக சொன்னேன்.
எங்களுக்கு உரிய தீர்வு கிடைக்கும் மட்டும் போராடுவோம்.
சரி சரி.
நடவடிக்கை போலீஸையும் கொண்டு வந்து போட்டு எங்களோட
இல்ல, நான் சொல்லுங்க, நான் வந்த விஷயம் இதுதான்.
சரி சரி சரி.
சரி.
இதுல ஜிஏ போன ஜிஏ மறைச்சு ஜிஏ வந்து கத்தியிருப்பார். அப்ப ஜிஏ சாரி மன்னிக்கவானு ஜிஏ வந்து கதைச்சிருப்பார். அப்ப இவ கத்தி கொண்டு வந்தாக்கள் நிப்பாட்டின ஒரு இல்ல அஞ்சாறு பேர் தான் நிக்கணும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்ப அதுல ஒருத்தர் கேட்பார், அப்ப நான் என்ன தொடர்ந்து போராடுறது உண்டு. அப்ப உங்களுக்கே தெரியாது தொடர்ந்து போராடுறதா இல்லையாண்டு. உங்களுக்கு அறிவில் என்னடா இதுல நிக்கிறார்கள் பல பேருக்கு வந்து எனக்கு விளங்கையில உங்களோட உணர்ச்சிகளை நான் தட்டி பார்க்கறனோ தெரியல. ஒரு கொஞ்சம் சிந்திங்கோவன். இந்த இப்படி இதுல அப்பே இடம அபிட தியோ அபே இடம அபிட தியோ இரவுக்கு ஒரு பாத்தல் சாராயம் தியோ, இது இவ்வளவு கத்தி குளறதால உங்களை ஏதாவது செய்திடலாமேடா. கொஞ்சம் ஜோசிங்கோவன். சனத்துக்கு ஏதாவது நல்லதை செய்யணும், சனத்துக்கு உங்களோட உங்களோட காணியல் வேணுமென்றால் அதை எடுக்கிறதுக்குரிய வழிமுறை இருக்கு. அதை உங்களோட அரசியல் தலைமையில இருந்து யாருக்கு பின்னால போய் நிக்கிறீங்களோ அவைகிட்ட கேளுங்கோவன் அதுகளை. அதை விட்டு போட்டு சும்மா என்ன முக புத்தகத்துல போய் ஃபேஸ்புக்கில் போய் தூசணத்தால கத்துறது குளர்றது இவன் இயக்கத்துல காட்டி கொடுக்குறான்ன்றது. அடி இயக்கத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தாண்டா காட்டி கொடுத்தவன். நானெல்லாம் அப்போது அப்ப சின்ன பிள்ளையடா, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் சின்ன பிள்ளை. இப்போ கூட சொல்றேன், நான் சிங்களத்துல போய் சிங்கள இன்டர்வியூல தேசிய தலைவற்ற போராட்டம் ஏன் வந்தது, ஏன் எதுக்காக நாங்க போராடினாங்கள், எதுக்காக நாற்பத்தி நாலாயிரம் பேர் செத்துனாங்கள் என்று சிங்களத்துல சிங்களவனுடைய மனசை கதைச்சு உண்மையான விடயங்களை சொல்லி கொண்டிருக்கேன். அது வரலாறா போயிட்டுது, பிழையான வரலாறாக இருக்கக்கூடாதுன்றதுக்காண்டி கதைச்சு கொண்டிருக்கிறேன். ஆனா இவன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முண்டை பார்த்தா நோர்வேல நிக்கிறான், அடுத்து நான் பார்த்தா ஆஸ்திரேலியால நிக்கிறான். அடையில இதுல கத்துற ஒரு நாதாரியாவது பிளேனை கண்டிருக்கிறீங்களாடா கண்ணால? உங்களுக்கு ஏன்டா உங்களுக்கு விளங்குது இல்லை? உங்களுக்கு சொன்னா தயவு செய்து விளங்கி கொள்ளுங்கடா. இல்ல இப்படிதான் கத்த போறோம்னா அப்பே இடமே அப்பிட தியோ என்றா ஒரு ஐயாயிரம் ரூபா தியோ ஆகும், எங்கண்ட இடத்தை நடத்தி தாங்கோ என்று கத்தி குளறி போடு. இன்றைக்கு பதினெட்டு குடும்பத்துல அஞ்சு பேர் பார்த்தா கூட கிட்டத்தட்ட எண்பது பேருக்கிட்ட பெறணும். இன்றைக்கு அந்த எண்பது பேர்ல உங்க எத்தனை பேர் நின்று நீங்கள்? ஒரு எட்டு பேர் நின்றீங்களா? ஏன் சனத்தை ஏமாத்துறீங்க? சைக்கிளினுடைய அரசியலை, படு கேவலமான அரசியலை உண்மையா வெளிப்படுத்தி இருக்கிறேன். அவ்வளவுதான் என்னுடைய அரசியல். அதை விளங்கி கொள்ளாம சும்மா முட்டாள்தனமா வந்து கத்தி குளறி அர்ச்சுனா ராமநாதன் சொல்றது போய், அர்ச்சுனா ராமநாதன் அவற்ற கையால் இவற்ற கையால் இன்றைக்கு போய் டிசிசி மீட்டிங்ல நடத்தினாங்கள் பாருங்கோ. பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் வந்திருந்தவர், அவர் செய்ய வேண்டிய விடயங்களை அவர்கிட்ட சொல்லியிருக்கிறார். உங்கள்ட தமிழ் தேசிய தலைமுறையில வர சொல்லுங்க அப்பா, உங்கள்ட ரோட்டு போடுறது பாதை போடுற சம்பந்தமா கதைச்சு போட சொல்லி. ஏன் இவங்களால வரையில? இவங்களோட கேவலமான அரசியல் செய்யறாங்கன்னு உங்களுக்கு விளங்க இல்லையா? சனத்துக்கு இதுக்கு மேலையும் நான் என்னத்தை சொல்றேன், எனக்கு கத்தி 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 தொண்டை நோகுது. இதுக்கு மேல நான் இந்த சனத்துக்கு வேற என்னத்தை செய்யணும் சொல்ல வேணும்ன்றதை எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் இதுதான் நாளைக்கு இன்னொரு நூறு பேரை கூட்டி கொண்டு வந்து வச்சிருக்க போறாங்க. கத்துறதால என்ன நடக்க போகுது? அவங்க விடுற காணியும் விட மாட்டாங்க. ஆனால் ஒரு வீடியோ உங்களுக்கு ஆதாரமா போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் நினைக்கிறேன். ஜனவரி மாதம் அளவுல நான் இந்த வீடியோ அங்க போய் கதைச்சு போட்டு வெளியால வந்திருந்த போது யாருமே நம்பல. ஸோ அந்த வீடியோவை ஆதாரமா போட்டிருக்கேன். அதுல பௌத்த பிக்கு சொல்லியிருக்கிறார், ஓ உங்களை எனக்கு தெரியும், என்ன விடயம் என்றாலும் நேர முகத்துக்கு நேரம் கதைக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட நான் பார்த்திருக்கேன். இது வேற, இது காணுமாடா உங்களுக்கு வேற என்ன வேணும்? இதுல தமிழ் சனம் இதையும் விளங்கேண்டா எனக்கு அரசியல் செய்ய தெரியாது, அவ்வளவுதான். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. தீபங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. தீபங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. குண்டு மழை நடுவினிலும் குருதி மழை நடுவினிலும் நின்று போர்க்களம் பார்த்தவன், உண்ட சோறு தொண்டை உள்ளுழையும் உன் நஞ்சை உண்டு தாய் மண் காத்தவன். குண்டு மழை நடுவினிலும் குருதி மழை நடுவினிலும் நின்று போர்க்களம் பார்த்தவன், உண்ட சோறு தொண்டை உள்ளுழையும் உன் நஞ்சை உண்டு தாய் மண் காத்தவன். காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை.
இலையுதிர் காலத்தில் உதிர்ந்தார இல்லை, அவர் இளவேனில் நாளில் உதிர்ந்தார். தலை தந்து தமிழீழ மண் வாழ விலை தந்து மாவீரராய் நிமிர்ந்தார். இலையுதிர் காலத்தில் உதிர்ந்தார இல்லை, அவர் இளவேனில் நாளில் உதிர்ந்தார். தலை தந்து தமிழீழ மண் வாழ விலை தந்து மாவீரராய் நிமிர்ந்தார். காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. மாற்றார் சிதைத்தாலும் மாவீரர் கல்லறை மண்ணாய் நிலைக்கும் ஐயா. ஆற்றல் மிகுந்த மாவீரர் கல்லறை மண்ணில் அனலே முளைக்கும் ஐயா. மாற்றார் சிதைத்தாலும் மாவீரர் கல்லறை மண்ணாய் நிலைக்கும் ஐயா. ஆற்றல் மிகுந்த மாவீரர் கல்லறை மண்ணில் அனலே முளைக்கும் ஐயா. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. தமிழீழ மாமண்ணில் என்றென்றும் புலி வீரர் நடந்த கால் தடம் இருக்கும். தமிழ் மாந்தர் உள்ளவரை என்றென்றும் அவர் நெஞ்சில் மாவீரர் படம் இருக்கும். தமிழீழ மாமண்ணில் என்றென்றும் புலி வீரர் நடந்த கால் தடம் இருக்கும். தமிழ் மாந்தர் உள்ளவரை என்றென்றும் அவர் நெஞ்சில் மாவீரர் படம் இருக்கும். காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை.
தீபங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. தீபங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை.